படமாக பார்க்க சொல்ல வந்து நிறைய விஷயம் நைட் சீக்வன்ஸில் நல்லா லைட்டிங்கோடு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. நாங்கள் ட்விஸ்ட்டு வந்து எதிர்பார்க்கல, லாஸ்ட்டில் வந்து இவ்வளோ நல்லா இருக்கும், இவ்வளோ விஷயமா இருக்குன்ட்டு. ஒரு ரியலாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குமோ, அந்த போலீஸுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குமோ அதை நல்லா ரொம்ப அழகாக பிரதிபலிச்சிருந்தாங்க. பட் லாஸ்ட்டில் அந்த ப்ரெஸ்ஸை பற்றி சொல்லியிருந்தது வந்து ரொம்ப உண்மை, ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப எல்லாருக்குமே பொருந்துற மாதிரி இருந்தது. நானும் ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர் தான், அதனால் வந்து எனக்கு அது பொருந்துற மாதிரி இருந்தது. இன்னொன்று, படமாக கதையாக பார்க்க சொல்ல எங்கேயுமே போரிங்காக அடிக்கலை. ஃபஸ்ட் ஹாப்பும் சரி, செகண்ட் ஹாப்பும் சரி. ஃபஸ்ட் ஹாப்லேயே கதை முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது செகண்ட் ஹாப்பில் அப்படியே முழுமையாக மாற்றமாக இருந்தது. நல்ல ஒரு கதைக்களமாகவும் நல்ல ஒரு திரைக்கதையாகவும் வந்து இயக்குனர் அழகாக எடுத்திருந்தார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சதீஷ் சாரோட ஆக்டிங்ல
சதீஷ் சாரோடைய ஆக்டிங் இதில் புதுசாகவே வேறுபட்டிருக்கு. லாஸ்ட்டில் வந்து காஞ்சிபுரம் கண்ணப்பாவை விட இதில் அடுத்த கட்டத்துக்கான போகிறதுக்கான ஒரு வழிவகுப்பாக இருக்குது. உண்மையிலே வந்து இந்த இயரில் வந்து அதான் காமெடியன்ஸ் எல்லாமே ஹீரோவாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இதில் சதீஷ் சாரும் வந்து ஒரு அந்த அந்த இடத்த தக்க வச்சுட்டாருன்னு நான் முழுமையாக சொல்லுவேன்.
சாங்ஸ்லாம் நல்லா
சாங்ஸில் கடைசியில் வந்து உண்மையிலே எனக்கு கொஞ்சம் கண் கலங்குற மாதிரி தான் இருந்தது ரொம்ப. ஏன்னா படத்தை வந்து எடுத்துகிட்டு போன விதம் வந்து ரொம்ப சஸ்பென்ஸாகவே எடுத்துகிட்டு போய் கடைசியாக வந்து சென்டிமெண்ட்டோடு லாக் பண்ணது வந்து ரொம்ப தத்ரூபமாக இருந்தது. இயக்குனர் வந்து நல்ல எழுத்து வடிவில் நல்லா அழகாக பண்ணியிருக்காரு. அதையே வந்து இயக்கத்துலேயும் நல்லா பண்ணியிருக்காரு. நிச்சயமாக அடுத்த படமும் இவரது நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் மொத்த பேருமே நல்லபடியாக வரலாம். ஏன்னா எங்கேயுமே பயப்படுற மாதிரி இல்லை, குழந்தைங்க எதுவுமே இல்லை, ரொம்ப அழகாக போகுது. நல்லபடியாக பார்க்கலாம். நல்ல ஒரு கதைக்களம்.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க ஓவராலாக படம்?
ஓவர் ரேட்டிங்காக வந்து கொடுக்க சொல்ல வந்து கொடுக்கலாம் சார். 8 9 கூட கொடுக்கலாம். 10க்கு 8 9 கொடுக்கலாம் கண்டிப்பாக, நிச்சயமாக.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. சட்டம் என் கையில் சூப்பராக இருக்குது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நிறைய சஸ்பென்ஸ், ஒவ்வொரு சீன்ஸுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது படம்.
யாரோட ஆக்டிங் நல்லா இருந்தது?
எல்லாரோடதுமே ரொம்ப நல்லா இருக்குது. சதீஷ் சார் சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. பவன் சார் எல்லாரோடதும் சூப்பராக இருக்குது. நல்லா
இல்லை அவர் அடுத்த கட்ட நடிப்புக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக டெஃபினட்டாக சூப்பராக இருக்குது. ஹீரோ அடுத்து ஹீரோ அவர் ரொம்ப நல்லா இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் என்ன டிஃப்ரென்ஸ்?
ரெண்டுமே சூப்பராக இருக்குது, ரெண்டுமே சூப்பராக இருக்குது. எதுலேயுமே குறையே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஃபேமிலியாக பார்க்கும்போது ஃபேமிலி ஆடியன்ஸ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சா இல்லை?
இல்லை, ஃபேமிலியாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. குட்டி பிள்ளைங்களோட தான் வந்தோம். ரொம்ப நல்லா இருக்குது. அவங்களுக்கே வந்து ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி next next suspense scenes
Comedy song அந்த மாதிரி எது லைக் பண்ணி பார்த்தீங்க?
சாங் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சாங் ரொம்ப நல்லா, கடைசியாக கொண்டு வந்த சாங் ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் மூவியே சூப்பர். 10க்கு 10 தான்.
நீங்கள் உங்களே மறந்து இன்வால்வ் ஆகி பார்த்த சீன் எதுங்க?
இன்வால்வ் ஆகி எதுவுமே சொல்ல முடியல. ஏன்னா எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது. அடுத்தடுத்து எப்போ எப்போன்னு பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. அடுத்தடுத்து என்னென்ன சீன்.
சட்டம் என் கையில் டைட்டில் ஏன் வச்சிருப்பாங்க?
நம்மளோட கையில் தான் வந்து சட்டம் எடுக்கப்படாத இடத்துல நம்ம கொஞ்சம் எப்படி அந்த ட்ராக்கை எடுத்து கொண்டு போய் சட்டத்துக்கிட்ட நம்ம நிறுத்தணுன்றத மாதிரி பண்ணியிருக்காங்க. அது
ஏற்கனவே சட்டம் என் கையில்னு ஒரு படம், பழைய படம் இருக்குது.
அந்த மாதிரியான கான்செப்டா இல்லை எப்படி இது வித்தியாசமா இருக்கா?
இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓகே, கிளைமேக்ஸில் என்ன சொல்றாங்க?
கிளைமேக்ஸில் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன சொல்கிறாங்க, நான் சஸ்பென்ஸ் தானே சொல்ல முடியாதுல்ல. அது 10க்கு 10 நல்லாயிருக்கு.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
மேடம் ஃபைனலா.
சூப்பராக இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு நல்லா இருக்கா இல்லை எல்லாரும் பார்க்குறது நல்லா இருக்கா?
எல்லாரும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு.
வேறு ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ,
உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது ரொம்ப.
ஹீரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஆ, சூப்பராக இருந்தது, செம்மையாக.
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படம்? 10க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
10.
10க்கு.